six pack உடல் ஆரோக்கியத்துக்கு வேணுமா அப்படிங்கிறத பார்த்துருவோம். yoga ஸ்ட்ரென்த் exercise பற்றி நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Strength yoga forty five days சேலஞ்சில் டே டுவெண்ட்டி. இன்றைக்கி ஸ்ட்ரென்த் டே, அப்டமினல் exercise பண்ண போகிறோம். வார்ம் அப் முடிச்சுட்டு ஹேங்கிங் நீ ரைஸ். இப்போ நிறைய பேர் வயிற்று பகுதியில் sixpack இருந்தால் தான் ஆரோக்கியம்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஆரோக்கியமான உடல் அப்படிங்கிறது நம்முடைய அன்றாட வேலைகளை எந்த சிரமமும் இல்லாமல் நல்லா செய்கிறது தான். sixpack உங்கள் வயிற்று பகுதியில் தெரியணும் அப்படின்னாலே உங்கள் உடல் கொழுப்பு அளவு ஆண்களுக்கு இருபது சதவீதத்துக்கு கீழேயும் பெண்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதத்துக்கு கீழேயும் இருந்தால் தான் sixpack தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு கீழே குறைச்சி மெயின்டைன் பண்ணுறது நல்லதில்லை. பாடி பில்டர்ஸ் கூட காம்படிஷன் காலங்களில் மட்டும்தான் sixpack மெயின்டைன் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் எல்லா மசில்ஸுக்கும் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி அப்டமினல் மசில்ஸுக்கும் ஒரு நாள் ஒர்க் அவுட் பண்ணலாம். அதிகமாக செஞ்சிங்கன்னா பேக் பெயின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் sixpack வைக்கணும், அடுத்தவங்க நம்மளை பாராட்டணும் அப்படிலாம் நினைக்காம ஆரோக்கியத்துக்காக பயிற்சி பண்ணுங்கள், ஆரோக்கியமாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.